வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா, புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஆகுது கண்டினியூவாக பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன வேலை நடந்தாலும் நம்ம சேனலில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்க. அதுக்காகவே இன்றைக்கி எங்கன்னா நம்ம மண்டபத்தோட எண்டு பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்லேருந்து கவர் பண்ணுறோம். எதுக்காகனா லாஸ்ட் வீடியோ சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து தான் கவர் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் இந்த வாரம் வந்து பார்த்தோம். ஸோ ஏதாவது புதுசாக வேலைகள் நடந்திருந்தால் அதையும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. பட் இங்கே வந்து அவ்வளவா எந்த ஒரு வேலையுமே நடந்த மாதிரி இல்லை. நம்ம லாஸ்ட் டைம் என்ன வீடியோவில் பார்த்தோமோ அந்தளவு ஒர்க்கு தான் இன்னுமே நடந்திருக்கு, தெரியுதுங்கள்ல. ஸோ நீங்கள் எப்போ பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம பாலத்தில் தான் வரணும்னு நினச்சி இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்த்தா தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து ஒரு வகையான லொக்கேஷன்லேருந்து கவர் பண்ணால் நம்ம முடிஞ்சளவு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாம்பன் இதுவரை ராமேஸ்வரம் வந்தவங்க இந்த வியூவில் பாம்பன் பாலத்தை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதோட தூண்கள் எல்லாமே சின்னதாக இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் ஸ்டார்டிங்கில் இங்கே இருக்கும்போது தூண்கள் எல்லாமே சின்னதாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி நம்மளோட சேனலை பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கண்டினியூவாக அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை இன்னொரு டைம் தெரிஞ்சுக்கிறேன். லாஸ்ட் டைம் கேட்கும்போதும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஸோ இன்றைக்கும் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இப்போ நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். ஏன்னா மண்டபத்தில் வந்து அவ்வளோ ஒர்க் இல்லை, அதுக்காக நம்ம வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்து வந்தாச்சு. சென்ட்ரல் பிரிட்ஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் கிரேன் வந்து அந்த கிரேனுக்கான பூம் வந்து இருந்துச்சுல, ஸோ அந்த பூம் தான் வந்திருக்கு, எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. அது மாதிரி லிஃப்ட் இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 93ல் இருந்தது தான் இருக்குது, 92க்கு இன்னும் மூவ் ஆகலை, ஓகேங்களா. அதுக்கான பிளேட்டு மட்டும்தான் அடித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் பிரிட்ஜில் டாப் செக்மெண்ட்டும் ஓரளவு முடிஞ்சிருச்சு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோமோ அவ்வளோதான் வந்து அப்டேட் இருக்குது. புதுசாக வந்து அந்த லெவல் வரலை. பட் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டா ஓகே இவ்வளோ தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்குவீங்களா. அதுக்காக தான் இந்த வீடியோவை கொடுத்துருக்கேன். ஸோ ஓரளவு அதிக அப்டேட் இல்லாதனால நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவில் இவ்வளோ தான் அப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். என்னென்ன வேலைகள் எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது நீங்களே பார்த்துக்கலாம்.